பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான இன்றைய ராசி பலன்கள். மேச ராசி. இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியாக முடியும். தொழில் மற்றும் பணிகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் சொந்த முயற்சிகளால் புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். ஆரோக்கியம் சீராக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த நாள். உறவினர்கள் உங்களுக்கு நல்ல செய்தி வழங்க வாய்ப்புள்ளது. காதல் வாழ்க்கை நெருக்கமாக இருக்கும். பரிகாரம்: சிவபெருமானை வழிபட்டு வெள்ளை பூஜைகள் அர்ப்பணிக்கவும். ரிஷபராசி. இன்றைய நாள் உங்கள் மனதை மகிழ்ச்சியடைய செய்யும். கடன்களை முடிக்க முடிக்க முடிவு செய்யும் நல்ல நாள். புதிய சிந்தனைகள் மூலம் நீங்கள் வளர்ச்சி அடைவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு தருவார்கள். தொழில் வணிகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் அன்பானவரிடம் உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். பரிகாரம்: ஸ்ரீ மகாலட்சுமி தேவிக்கு தீபம் ஏற்றவும். மிதுன ராசி. இன்று நீங்கள் உங்கள் செயற்பாடுகளில் கவனம் செலுத்த வேண்டும். திட்டமிட்ட பணிகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்களிடமிருந்து உதவி கிடைக்க வாய்ப்புள்ளது. பண வரவு நிலையாக இருக்கும். குடும்ப உறவுகள் உறுதி பெறும். காதலரிடையே உள்ள குழப்பம் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பரிகாரம்: வியாழக்கிழமையன்று பசுமை காய்களை நன்கொடையாக வழங்கவும். கடகராசி. திடீர் செலவுகளால் உங்கள் திட்டங்கள் பாதிக்கப்படும். உங்கள் மனநிலையை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் மற்றும் வேலைக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணலாம். புதிய வாய்ப்புகளால் உங்களை திறன்பட நிரூபிக்க முடியும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். பரிகாரம்: தேங்காய் மற்றும் இனிப்பு வழங்கவும். சிம்ம ராசி. இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். வேலை மற்றும் வணிகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் சின்ன சண்டைகள் உண்டாகலாம். பொறுமையாக சமாளியுங்கள். காதல் வாழ்க்கையில் உறுதிப்பாடு தேவைப்படும். வியாபாரிகளுக்கு லாபகரமான நாள். பரிகாரம்: தட்சணாமூர்த்தியை வழிபட்டு மருந்துகளை வழங்கவும். கன்னிராசி. இன்று கவனமாக செயற்பட வேண்டிய நாள். திட்டமிட்டு செயற்பட்டால் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான காலத்தை ஒதுக்குங்கள். பண வரவின் போது செலவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். காதலர்களிடையே புரிதல் அதிகரிக்கும். பரிகாரம்: விஷ்ணு புராணம் பாடிய பின் உணவு வழங்கவும். துலாம் ராசி. இன்று உங்கள் செயல்களில் முழு கவனம் செலுத்துங்கள். பண வரவு அதிகரிக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகள் உறுதிப்படும். ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவைப்படும். காதல் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். பரிகாரம்: பசு மற்றும் குருவுக்கு உணவு வழங்கவும்.
விருச்சிக ராசி. உங்கள் முயற்சிகள் எதிர்பார்த்தது போல் முழுமையாக நிறைவேறும். தொழில் மற்றும் பணிகளில் மேலதிக கவனம் செலுத்துங்கள். எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் சில சர்ச்சைகள் தோன்றலாம். பரிகாரம்: சிவாலயத்தில் பால் அபிஷேகம் செய்யவும். தனுசு ராசி. இன்று உங்கள் செயற்பாடுகளில் புத்துணர்ச்சியோடு செயற்படுவீர்கள். பண வரவு நிலையானது. தொழில், வேலை ஆகியவற்றில் புதிய சந்தர்ப்பங்கள் உண்டாகும். குடும்ப உறவுகளில் உங்கள் ஆதரவை உறுதிப்படுத்துங்கள். நண்பர்களுடன் புதிய திட்டங்கள் தோன்றும். பரிகாரம்: குருவுக்கு மஞ்சள் துணி மற்றும் குருதா தீபம் ஏற்றவும். மகர ராசியினர், உங்கள் திட்டங்களை நிறைவேற்ற சிறந்த நாள். பொருளாதார நிலைமை சீராக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். வேலை பகுதியில் உங்கள் திறமைகளை நிரூபிக்க வேண்டும். புதிய நட்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. காதலர்கள் இடையே இனிமை அதிகரிக்கும். பரிகாரம்: அன்னை துர்க்கையை வழிபட்டு வெள்ளரி தானம் செய்யவும். கும்பராசியினர், இன்று நீங்கள் சிந்தனையுடன் செயற்பட வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். குடும்ப உறவுகளில் சில குழப்பங்கள் இருக்கலாம். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் வழியே உதவிகள் கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பரிகாரம்: ஏழைகளுக்கு உணவளித்து புண்ணியத்தை பெருக்கவும். மீனராசியினர், இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். பண வரவு குறைவாக இருந்தாலும் தேவைகளை முடிக்க முடியும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் நிலவும். தொழில் மற்றும் வேலைகளில் முன்னேற்றம் காணப்படும். காதல் வாழ்க்கையில் புதிய திருப்பம் வரும். பரிகாரம்: சிவபெருமானை வழிபட்டு புன்னை மலர்களால் அர்ச்சனை செய்யவும். நன்றி.